Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு நியூ vlog. லாஸ்ட்டாக சைனீஸ் ஃபுட் ஃபெஸ்டிவல் பார்த்துருப்பீங்க. அங்கே பர்கர் பார்த்துருந்தேன். ஸோ பர்கர் சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் என்ன ஆகிடுச்சுன்னா கடை ஃபுல்லாக நல்லா கூட்டம், சாப்பிட முடியாமல் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் ஷாப்பில் வந்து பர்கர் வாங்கி சாப்பிட போகிறோம். burger recipe பார்க்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அதனால் 2 பர்கர் செய்ய சொல்லியிருந்தோம். நாங்கள் கடைக்கு போகும்போதே ஏற்கனவே ஒருத்தங்களுக்கு பர்கர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை முடிச்சுட்டு தான் எங்கள் 2 பேருக்கும் பர்கர் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பர்கர் பண்ணுறதுக்கு தேவையான சிக்கனை வந்து தோசை தவாவில் போட்டுட்டாங்க. அதை நல்லா குக் ஆனதுக்கப்புறமா பர்கர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 2 பீஸ் கேட்டிருக்கனால 2 சிக்கன் வந்து குக் பண்ண போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பன்னை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து இந்த சாசேஜஸ், அப்புறம் வந்து ஃபில்லிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் கொஞ்சம் கேபேஜ் வச்சு, அப்புறம் நிறைய பட்டர், இந்த பட்டர் கொஞ்சம் வச்சு, அதுக்கப்புறம் நிறைய சாஸ், அதாவது 3 விதமான சாஸ் இருக்குது பார்த்திங்க. அந்த லாவெண்டர் கலர் கேப் இருக்குல்ல, அதில் 3 விதமான சாஸ் இருக்குது. அந்த சாஸும் போட்டு அழகான ஒரு பர்கர் ரெடி பண்ணாங்க. ஒரு பர்கரோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 4 ரிங்கெட், அதாவது நம்ம ஒரு காசுக்கு 4 × 2 8, 80 ருபீஸ், 80 ரூபா தான். பட் நல்ல ஒர்த்து தான், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த மீட்டை கூட நல்லா வேக வச்சு நல்லா தந்தாங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா 2 பர்கருக்கு தேவையான கொஞ்சம் ஆனியனை இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு வேக வச்சாங்க. கூடவே கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனியன் பார்த்திங்க அப்படின்னா நீள நீளமாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி அழகாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே ஃப்ரீ பிளான்டாக எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பர்கர் வந்து ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு. நாங்கள் இங்கே கடைக்கு வரும்போதே நைட்டு வந்து ஒரு 9, 9:15 மேலே ஆகிடுச்சி. ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஸோ வந்து கடை அவ்வளோ கூட்டம் இல்லை. பட் நாங்கள் நிற்கும்போது நாங்கள் வாங்கி முடிக்கிறது வரைக்கும் ஆட்கள் இல்லை. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. எல்லோரும் ஒர்க் போயிட்டு நைட் ஆகும்ல, சிலருக்கு வந்து இதுதான் நைட்டு டின்னராகவே இருக்கும். அதுக்கப்புறம் பட்டர் தடவுன 4 பன்னையுமே வந்து இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டுட்டாங்க. ஒரு பன்னை தான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் லைட்டாக ஒரு டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு கூடவே மேலே வந்து இந்த லைட்டாக குக் பண்ணி ஆஃப் குக் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், கூடவே பார்த்திங்க அப்படின்னா மேலே ஒரு பீஸ் தக்காளி வச்சாங்க. இந்த மாதிரி ஆனியன் தக்காளி எல்லாம் வைக்கும்போது நமக்கு நம்ம ஊர் ஃப்ளேவர் வரும் இல்லையா? நமக்கு எப்போவுமே குழம்பு கூட்டெல்லாம் வைக்கும்போது ஆனியன் தக்காளி எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய கேபேஜ், அதாவது முட்டைக்கோஸ், அதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 விதமான சாஸ், எனக்கு தெரிஞ்சு மயோனிஸ், அப்புறம் டொமேட்டோ சாஸ், அப்புறம் சில்லி சாஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒரு 3 விதமான சாஸ் போட்டாங்க. நல்லா சாஸ் போட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து இந்த சிக்கனை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கீழே இருக்கிற ஆஃப் பீஸ் ஆஃப் பன்னை தூக்கி மேலே வச்சோம் அப்படின்னா நமக்கு பர்கர் ரெடி ஆயிரும். பர்கரோட டேஸ்ட் எப்படி இருந்துன்னு பார்க்கணுமா? நாங்கள் எங்கே வச்சு சாப்பிடல, கடையில் வச்சு வீட்டில் போயிட்டு பார்சல் வாங்கிட்டு போய் வீட்டில் தான் சாப்பிட்டோம். எப்படி இருந்துச்சு அப்படின்னு தெரியணும்னா வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் குக்கான சிக்கனையும் தூக்கி வச்சு அதுக்கு மேலேயும் நிறைய சாஸ் ஆட் பண்ணி சூப்பராக தந்தாங்க. எனக்கு வந்து அவங்க பர்கர் பண்ண விதமே ரொம்ப பிடிச்சிருந்து. என்ன அப்படின்னா அந்த மீட்டை வந்து நல்லா குக் பண்ணாங்க. இந்த பர்கரில் அந்த மீட் நல்லா குக் ஆகி சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பர்கருக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இன்றைக்கி எனக்கு வந்து பர்கர் வந்து இந்த மாதிரி நம்ம கடையில் போய் பக்கத்தில் நின்று பார்த்து வாங்கினோம் அப்படின்னா ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா குக் பண்ணி தருவாங்க. பட் பர்கர் வந்து ஒரு ஹெல்த்தி ஆப்ஷனான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. பட் நைட்டு சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தி கிடையாது தான். அப்படியே நடந்து வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டில் போய் தான் பர்கர் சாப்பிட்டேன். எனக்கு வந்து பர்கரோட டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எதனால் அப்படின்னா அந்த மீட் நல்லா குக்காகி அந்த சாஸ் எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எந்த மாதிரி பர்கர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பர்கர் அட்டகாசமாக இருந்துச்சு.